இங்கே வா. இந்தா ஜெல்லி, எல்லாத்தையும் சாப்பிடு. ஏன் எல்லாத்தையும் சாப்பிட வேண்டியதானே? பூச்சி கடிச்சிருமா? சரி, ஒன்று எடுத்துக்கா. ஒன்று எடுத்துட்டு பாக்கியத்தா. Thank you சொல்லு. Thank you. எல்லாத்தையும் சாப்பிட்டா பூச்சி கடிச்சிருமா? தந்துருச்சு. நல்ல பிள்ளை, அப்படித்தான் இருக்கணும். பாய். விளாடு. நல்லா இருக்கா மிட்டாயி? நல்லா இருக்காடா? சரி போங்க, விளையாடுங்க போங்க.
என்னது தெரியுமா அது?
ஜெல்லி சாப்பிட்றீங்களா? இந்தாங்க ஆளுக்கு ஒன்று.
சரி, டயர்.
கவி இந்தா, அக்கா எல்லாத்துக்கும் கொடு. விழுந்துடாதீங்க, ஒன்றுக்கு ஒன்று மோதிக்கிறாதீங்க வண்டியில். அக்காவுக்கு அண்ணாக்கெல்லாம் கொடு.
வளைச்சுக்கிட்டு.
இந்தா பின்னாடி அக்கா நிற்கிது, கொடு. வாங்கிக்கம்மா, வாங்கிக்க.
அண்ணன் போட்டு.
வாங்கிக்கிறா தம்பி. இந்தா நீ கொடு. இந்தா பின்னாடி ஒரு அக்கா நிற்கிது பாரு. வாங்கிக்க பாப்பா. இந்தா கொடு, கொடு, வாங்கிக்க வா. சும்மா வாங்கிக்க. ஜெல்லி. அவன் தான் அந்த ஒரு அண்ணன் வரான் பாரு பின்னாடி.
எவராது வாடா.
யுவராஜ் வாங்கிக்க. அச்சோ, கீழே விழுந்துருச்சுன்னா வேணாம், விட்டுரு. இந்த யுவராஜ் கொடு.
இந்த இவராஜ வேணும்.
யுவராஜ் கொடு.
அது பாக்கெட்ல வச்சுக்கோங்க தெரியுமா?
வேணாமா? கரெக்டாக வந்துருச்சா? ஆ சரி, இந்த இன்னொன்று சாப்பிடு நீ. குடி.
வச்சேன் அண்ணன்.
அண்ணன் சாப்பிட்டா தான் சாப்பிடும் போல. இந்தா, நேற்று பெரியப்பா வாங்கிட்டு வந்தான். ம். கவிக்கு இன்னொன்று வேணுமா? என்ன கலர் வேணும்? ஆரஞ்சு.
மூடி வச்சுருங்க பெரியமா உள்ள.
ஆ பாய், போயிட்டு வாங்க. அந்த டயர் வண்டி கொடுவேன்டா தம்பிக்கு.
நான் வரேன். இதோ இருக்கேன்.
மீன் வச்சிருக்க டயரு தம்பி கொடுங்கடா.
இல்ல, அம்மா வீடியோ எடுத்து கொடுக்குறேன்.
ஆ ஆ.
டிரைவர் வீடியோ போட்டாங்க.
ஆ ஆ, இதான் மயில பாருங்க.
வாங்க.
காவி கம்மி, கவி காமி, மயில காமி அக்காக்கு. மரத்துக்கு பின்னாடி போயிடுச்சு.
இன்றி முடந்துருச்சோ?
என்னடா ஆடுது, விழுகிறாள்ல அடிக்கடி. அதில் போட்டு லூஸாக போச்சான்னு தெரியல.
ஆ, அதான் டைட் பண்ணுறதுக்கு என்ன வச்சிருக்கியா? கட்டிங் பிளேடு.
இது வேணும். கட்டிங் அது இது இருக்கும் ஸ்க்ரூ மாதிரி.
ஆமா பெரியம்மா. பெரியம்மா, சாஞ்சு அப்படியே போய் பின்னாடி விழுந்துரும்.
ஆ.
அப்படியே விழுந்துரும், அப்படியே சாய முடியாது.
அதான் அந்த சாஞ்சா விழுந்துரும், உடஞ்சிரும் அப்படியே சாஞ்சா.
தெரியுமா அந்த
ஆமாம்.
இது வந்து இந்த ஸ்க்ரூ வந்து விழுந்துருச்சுன்னா திடீர்னு சாயும் போது அப்படியே
ஐயோ.
பெரியம்மா, அந்த இது இருக்கா, அவன் சாயும் இந்த மண்டை விழுந்துரும் அப்படியே.
அது மண்டை
அப்போ ஸ்பானர் வேணும் டைட் பண்ணுறதுக்கு.
பெரியப்பா சொல்லுங்க.
ஆமாம், ஆட்டாதீங்க ரொம்ப, விழுந்துட போகிறான் தம்பி.
அதுக்கு ஏற்கனவே இதாக தான் இருக்கு.
ஆ.
நிறைய இது லூஸா இருக்கு.
ஆமாம், சாஞ்சிராம விளையாடு. சரி, பார்த்து விளையாடுங்க. அக்கா போயிடுச்சு அந்த பக்கம். நீ ரொம்ப தூரம் நீ போக வேணாம். அக்கா பெரிய பிள்ளை, அங்கங்கே சுற்றிட்டு வந்துடும். நீ இங்கனே தான் விளையாடணும்.
நான் கவிதை, நம்ம டயர் ஓட்டி விளையாடுவோம்.
சரி, நம்ம டயர் ஓட்டுங்க, நான் வைக்கிறேன். பாய். ம், பைக் ஓட்ட போறியா? Okay okay. அதை பைக் மாதிரி நினச்சி ஓட்ட போகிறானாண்டா. பாய்.
நானும் அப்படிதான்.
நீனும் அப்படித்தானா? கவி, பாய். ஸ்டாப் சொல்கிறான். ஏன் அவனை போய் மறைக்கிறியே? எவ்வளோ பெரிய பையனை! என்னாச்சு உனக்கு? இடிச்சு தள்ளிட்டு போயிடுவாங்க. வந்துருச்சுடா, வந்துருச்சுடா. சரி, விளையாடுங்கடா. பாய்டா.